எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து அஹ், சினிமா நண்பர்களுக்கும் அஹ், எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மைக் வேற பிடிக்கிறோம், பேசவே வரமாட்டேங்குது. விழாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்ல கடைசியாக வர மைக் கொடுத்துட்டாங்க வந்து. ஆஹ், சோமு சொன்ன மாதிரி ஏமா என்னை கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக மனம் இருக்கு. பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. நிறைய விழாக்கு போகும்போது படத்துல நடிச்சவங்க ஆஹ், நிறைய பேர் வந்து விழா வாழ்த்துறது ஆஹ், ஒரு வழக்கமான ஒரு விஷயம். பட் இந்த விழால ரொம்ப சிறப்பான விஷயம் துவக்கமா நான் பார்த்தது என்னன்னா, ஒரு பாடல் வெளியீட்டு விழால எல்லாத்தையும் பேசி மியூசிக் ரைட்டர் மறந்துடுவோம், லிரிக் ரைட்டர்ஸை மறந்துடுவோம், அப்புறம் பாடினவங்களை மறந்துடுவோம். அவங்களாம் இன்னைக்கு விழாக்கே நிறைய ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்ல, நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸே இப்போ உள்ள பட விழாக்களுக்கு வர்றதில்ல. பட் இந்த விழாவோட துவக்கம் வந்து அத்தனை ஆஹ், பாடகர்களுமே இங்கே வந்து இருந்தாங்க, ஆல் the singers. So உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஆள் சொல்லி அந்த மியூசிக் டைரக்டர்ஸ் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவரை பார்த்ததில்லை ஆக்சுவலாக. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் படம் ஒர்க் பண்ணது வந்து டிவி சந்திரன் சார் ஒர்க் பண்ணேன். ஸோ ஸோ அப்போ இருந்து ஆஹ், மலையாளம் படம் பார்க்குறதும் சரி, மலையாளம் இண்டஸ்ட்ரிக்கு டெக்னீஷியனை பற்றி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கும். ஸோ அவரோட மியூசிக்கும் அவரையும் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அவரோட இவ்வளோ எங்க அவர் மியூசிக் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் ஐம்பது வருஷம் தாண்டி போயிடுச்சு. அவர் உடம்புக்கு தான் வயசாக இருக்கு, அவருடைய திறமைக்கும் அவருடைய இசைக்கும் இல்லைங்கிற இந்த பாடல் கேட்கும்போது தெரியுது. ஸோ tamilcinema உங்களை பெரிய ஆஹ், ரத்தன கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கும் சார். நீங்க தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச இன்னொரு பெரிய பொக்கிஷமாக தான் நாங்கள் பார்க்குறோம். We are proud to welcome you here. அடுத்தது யுகபாரதியோட வரிகள் வந்து எக்ஸ்ட்ரா நிறைய எழுதியிருக்காரு. அவருடைய பாடல் வரிகளை சொல்லவே வேணாம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஸோ இந்த படத்துக்கும் எனக்குமான தொடர்பு என்னன்னா, ஆஹ் அபிலாஷ் வந்து நான் நெடுஞ்சாலை படம் பண்ணும்போது ஷூட்டிங்க்கு வந்து ஒரு மீட் பண்ணி ஒரு கதை சொல்ல வந்தார். அப்போ ஒரு மலையாள ப்ரொடியூசரோட வந்து கதை சொன்னார். வந்து அந்த படம் கூட ரிலீஸ் ஆகல. அப்போ வந்து ஆஹ் சரி இது கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் பண்ணலாம் பிளான் பண்ணோம். அப்புறம் ஊருக்கு போனோம். அப்புறம் எதுவுமே அவரும் கான்டாக்ட் இல்லை, நானும் கான்டாக்ட் இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணி பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ற இஷ்யூஸ் எல்லாருமே என்னன்னா, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அப்பெல்லாம் எந்த கையிலும் காசு இருக்காது. மினிமம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஒரு காசு வந்து மினிமம் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து எவ்வளோ பேர் பணம் இல்லாதவங்களாம் ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்க முடியாதுங்கிற சூழல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் இருக்குங்கிற ஒரு கேம்பெயின் அவேர்னஸ் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் கேரளாவில் போய் பண்ணும்போது அபிலாஷ் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணாரு. அங்கே எல்லா ஸ்டே இங்கேருந்து தமிழ்நாட்டிலையும் பண்ணோம், அங்கேயும் போய் பண்ணோம்.
அப்படிதான் அவருடைய அடுத்த கட்ட நட்பு அப்படியே தொடர்ந்துச்சு. அப்புறம் அப்புறம் அடிக்கடி பேசுவாரு. அவர் படத்துல தான் இருப்பேன்னு நினைப்பேன். திடீர்னு போய் ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்வாரு. என்னங்க ஆச்சுன்னு கேட்பாரு. சிரிச்சுட்டு எல்லாமே போயிடுச்சு, நம்பி விட்டுட்டு போனேன், எல்லா காசையும் முடிச்சு பேலன்ஸ் வந்து கடன் வாங்கி ஒன்று கொடுத்தேன். அதையும் கடன் கடன் வாங்கி வேற இப்ப மறுபடியும் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சு கொடுத்தாங்கன்னு நினைச்சேன். மொத்தமா எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி அதையும் என் போல கட்டிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துருக்கேன்னு சொன்னாரு. அதுக்கிட்டெல்லாம் இந்த கதையை வந்து ஆஹ், சொன்னாரு. இந்த கதை ஃபர்ஸ்ட் ஜித்தன் ரமேஷ்க்கு சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேச இந்த கதை சொன்னாரு. ரொம்ப நல்லா இருந்தது. அப்ப நான் பண்றதெல்லாம் பேசிட்டு இருந்தேன் வந்து. அதுக்கப்புறம் ஆஹ், இந்த கதை ஜித்தன் ரமேஷ் பண்ணார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஹீரோவா நடிச்சு தோத்தவங்க இருக்கான் பிரதர், வில்லனா நடிச்சு தோத்தவங்க இல்லவே இல்லை இந்த சினிமாவில். அதனால நீங்க வில்லனா முதல்ல காலடி எடுத்து வச்சிருக்கீங்க. இந்த சினிமா மீண்டும் உங்களை உயரத்தை கொண்டு போய் நிற்பாட்டுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பெஸ்ட் வில்லனுக்கு கட்டாயம் ஒரு பெரிய அவார்டு வாங்கணும்னு நான் எல்லாமே ப்ரே பண்ணிக்கிறேன். ட்ரைலர் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நான் ஒரு வில்லன் பண்ணியிருக்கேன். அதனால அதுல காம்படிஷன் அடுத்து மறுபடியும் நடிக்கணும்னு வராதீங்க. ஏன்னா நீங்களே ஒரு சைக்கோ வில்லன் பண்ணிருக்கீங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இத்தனை படங்கள் பண்ணல, நானும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க அஞ்சுக்கு மிரட்டியிருக்கீங்க, நான் அன்சிகாவோட நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கேன். அதனால வேற வேற ஹீரோயின் தான் தேடுறது மட்டும்தான் நமக்கு வேலை, ஆளா. ஸோ அதனால இதுல வந்து ரொம்ப மிரட்டியா இருந்தது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரைலர்லாம் வந்து அவர் காமிச்சாரு. மியூசிக்கோட ஆர்கெஸ்ட்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ரானரியா இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. சவுண்ட் டிசைனிங் அது ராஜகிருஷ்ணன் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. குட்டி குட்டி சின்ன சவுண்ட்ஸு, அந்த மூடு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நம்ம சினிமாட்டோகிராஃபர் ஆள் வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அவரோட சினிமாட்டோகிராஃபியோட எந்த பண்ணாலுமே அவருடைய மனசு ஒன்று இருக்கு. நான் அப்புறம் அப்போ போல பார்த்தேன், towards dedication to the work. இங்க நிறைய பேர் அந்த டெக்னீஷியன் சொன்னாங்க, ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் ஃபைட் மாஸ்டர் கிடைக்கிறாங்க, ஆர்டிஸ்ட் எக்ஸ்ட்ரா மழை வந்து டேட் இல்லைன்னா காசு வாங்காம நம்ம இண்டஸ்ட்ரியில நடந்திருக்காரு. இப்படி நிறைய பேருக்குள்ள இருக்கிற மனிதன் இந்த ஸ்டேஜில் தெரிஞ்சது. இந்த படம் பணத்துக்காக இங்க நிறைய டெக்னீஷியன் இல்லை, ப்ரொடியூசர் அமர் அண்ட் அபிலா சம்பாரிச்சு வச்ச மனிதர்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்கோம். நான் உட்பட இங்க வந்தது இது பண்ற ரமேஷ் ப்ரொடியூசர் அப்படிங்கிற எல்லாரும் மனிதர்களுக்காக தான் இருக்கோம். அர்ச்சனா எல்லாம் பயங்கர பிஸி, முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே எனக்கு வரணும், அண்ணன் அண்ணன் பக்கத்துல நிற்கணும். சோமு, நிஷா, நிஷாலாம் டேட்டே இல்லை. எங்க வீடு பக்கத்துல தான் இருக்காங்க. எங்க வீட்டுக்கு ஒரு நாள் கூட வந்ததில்லை. மாசத்துக்கு ஒரு நாள் வருவாங்க. சம்பாரிச்ச காசை அங்க வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு ஏய் இப்பதான் வீடெல்லாம் கட்டிட்டுன்னு சொன்னேன். அது திருச்சியில, சென்னையில் வாங்கிடுவா, பெருசா வாங்குவோம். என்னமோ வாழ்க்கை. ரொம்ப சந்தோஷப்பட்டது, ஹீரோக்கள் மட்டும்தான் போய் உதவி செய்வாங்கன்னு இல்லை, மனசு இருந்து செய்யற அத்தனை பேருமே ஹீரோ தான். அது அது ஒரு பெரிய ராயல் சொல்லிட்டு. ஏன்னா அது kpybalaவா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எவ்வளவு செய்யறோம்னு முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளவு மனசு அன்போட செய்யறதுக்கு இல்லாதவங்களுக்கு போய் ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு அந்த வீடெல்லாம் பார்த்தேன், திட்டுறாங்க அந்த பக்கம் சொல்லிட்டு அப்புறமா மறுநாள் அதுக்கு ரெடி பண்ணிட்டு முன்னெச்சரிக்கையோட போய் தேடி தேடி போய் செய்யற விஷயம் இருக்கு இல்லையா, அது மேலே பெரிய மனசு சகோதரி. உள்ள இருந்து எப்படி பார்த்தோமோ அதே மனசோட நீங்க வெளியில போய் நீங்க செய்யறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யணும். எல்லாருமே அதான் ஹீரோக்கள் வந்து அவங்க இவ்வளவு கொடுக்கல, இவங்க இவ்வளவு கொடுக்கலாங்க, கொடுத்தவங்க இவ்வளவு இருக்காங்க, இது மாதிரி பார்த்து நிறைய பேர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். யாரு கொடுக்கலன்னு கேட்க வேண்டியதில்லை, கொடுத்தவங்களை கொண்டாடுவோம். பெரிய பெரிய நடிகர்கள் கொடுக்கறது மட்டும்தான் நம்ம விளம்பரம் பண்றோம். இந்த மாதிரி ஓடி ஓடி செய்யற மனிதர்களை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாக இது வந்திருக்கு. அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா ஜித்தன் கணேஷ் அண்ணா அப்படிங்கிற அந்த ஒரு ஓட வந்து கடைசி வரைக்கும் பேசி முடிச்சு எல்லாம் ஓடிடுவாங்க. நாங்க எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றதுனால எல்லாமே கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸ், மெயினாக ஃபைட் மாஸ்டர் வந்து அத்தனை டெக்னீஷியன்ஸ், அந்த அஞ்சு heroine. So welcome to Tamil industry. உங்களுக்கு பாட்டு இல்லை, பாட்டு போடும்போது உங்க முகத்தை பார்த்தேன், ஒரு சின்ன கவலை தெரிஞ்சது. அது கடைசி ரெண்டாவது பாட்டு போடும்போது சகோதரி கேட்டு என்னன்னா இந்த பாட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னு பாத்தீங்களா அப்படின்னு. அது பெரிய கவலை. அதனால நம்ம அங்கிருந்து தான் இங்க வர்றோம். அதனால இனிமேலு நம்ம நடிச்சு இல்லைன்னா நடிச்சு பெரிய ஆல்பம். ஸோ அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிங்கர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து முக்கியமா அமரை பத்தி இங்க சொல்லணும். அவருக்கும் எனக்கும் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு டாக்டர் ஆனாங்க, இல்ல கடன் வாங்குறதுக்காக சம்பாரிச்சு கடன் அடைக்கணும் டாக்டர் ஆவாங்க. ஆனா சினிமாவை காப்பாத்துறதுக்காக அறுத்து அறுத்து ஆபரேஷன் பண்ணி மனுஷன் ஓடி ஓடி உழைச்சு தனக்குள்ள இருக்கிற பேஷனை, ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க வீட்டுல எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் சேப்பா இருப்பாங்கன்னா டாக்டர் ஆகும்னு ஆசைப்படுவேன். நான் தான் சொல்லுவேன் டாக்டர் ஆகுவேன், actor ஆகிட்டேன். ஆனா டாக்டர் ஆன ஒரு ஆள் ஆக்டரா மாறி உண்மையாவே சொல்றேன், ஆஹ் இது வரைக்கும் அஞ்சு படங்கள் எடுத்திருக்காரு. அஞ்சு படத்தையும் தரமா ரிலீஸ் பண்ணிருக்காரு. அது ஒரு பெரிய கைதட்டல் கொடுங்க. ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரோட குடும்பத்திலிருந்து வரல, ஒரு சாமானியனா தன்னுடைய கனவை நோக்கி உழைச்சு தன்னோட பேஷனை மட்டும் அவர் முன்னேற்றி போகாம நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குற ஒரு அவர் லீட் ரோல் பண்ணல. அது யாரு அடுத்தவங்க அந்த கதைக்கு சரியா இருப்பாங்களோ அதை தான் பண்ணணுங்கிறத அவர் வந்து ஒரு ரூட் போட்டு கரெக்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் தமிழ்நாட்டுக்கு ரூட் போட்டு வரணும்னு பண்ணாம முதல்ல ஒரு சப்ஜெக்ட் எடுத்த படம் வந்து எந்த கமர்ஷியல் படமும் இல்லை. ஈழ தமிழர்களை பற்றி ஒரு படம் எடுக்கணும், அதனால எவ்வளோ காசு எனக்கு வரணும் முக்கியம் இல்லை, எவ்வளோ காசு எனக்கு சம்பாதிக்கணும் முக்கியம் இல்லை, சொல்ல வேண்டிய விஷயத்த அந்த படத்தில் நான் சொல்லணுங்கிறதுல உடம்பை வருத்தி மொத்த டீமுமே அந்த ஒரு சின்ன பொண்ணு அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மேபி ஓடிடியில் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. டெஃபினட்டாக அந்த படம் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ரொம்ப எமோஷ்னலி ரொம்ப பொய்ட்டிக்கான ஒரு ஒரு ஃபிலிம் அந்த ஃபிலிம் வந்து. ஸோ அந்த படம் தான் அபிலாஷ் ஃபஸ்ட்டு அதுவும் பண்ணியிருந்தார் வந்து. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து நான் மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ண போறேன் இந்த கதை சொல்லும் போது எனக்கு தெரியும், இங்க என்ன ஒரு வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காரு, ப்ரொடியூசர் இவரை வச்சு செய்யறாரா இவரு ப்ரொடியூசர் வச்சு செய்யறாரா தெரியல பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது, இல்ல இல்ல இப்போ இங்க ஒண்ணு போயிட்டு இருக்கு, அங்க ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாயில மலையாளம் ஒரு படம் ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு, அப்ப வெயிட் ஆயிட்டாரா ப்ரொடியூசரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய படங்கள் தமிழ் சினிமாவில தொடர்ச்சியா படம் எடுக்கணுங்கிற ஒரு முயற்சியோட அவரோட பேனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் அவர் மட்டும் தன் கனவை நோக்கி நகரணும்னு நினைக்கல, நிறைய பேர் கனவுகளை சுமந்துக்கிட்டு அவர் வர்றாரு. அதுதான் அவர் தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், அது தமிழ் சினிமாவுக்கு வந்த இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணுங்கிற ரொம்ப ஒரு விஷயத்தை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஆஹ் நிறைய பேர் இங்க இந்த படத்தில் நடிக்காத நிறைய ஆக்டர்ஸ் இங்க வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் அந்த படத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை சொன்ன மாதிரி. ஆனால் இங்க வந்திருந்த அபிலாஷ் ஜெயிக்கணும், ப்ரொடியூசர் ஜெயிக்கணும், டெக்னீஷியன்ஸ் ஜெயிக்கணும், ஜித்தன் ரமேஷ் ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தோடு வந்ததான். நான் கேட்ட ஜித்தன் ரமேஷ் யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காருன்னா அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார், நான் நினைச்சா எல்லாரையும் கூப்பிடலாம், ஆனா இந்த படம் நான் ஜெயிச்சுட்டு எல்லாரையும் ஒரு மேடையில கூப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஆஹ் அந்த தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது. யாரை கூப்பிட்டு நம்ம படம் ரிலீஸ் பண்றது முக்கியம் இல்லை, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளை கூப்பிட்டு பேசணுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரதர். இப்போ கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ் சீசன் வந்து நிறைய பாப்பப்ஸ் வருங்களா, அப்போ நீங்க பேசின ஒரு பாப்பப்ஸ் வந்து போனை நோண்டிட்டு இருக்கும்போது வந்தது. சினிமால வந்து எனக்கு பெரிய போராட்டம் இருந்தது, அப்பா நிறைய பேரை உருவாக்கியிருந்தாரு. ஆனா தன் பையனை உருவாக்குறதுல இருக்க பெரிய போராட்டத்துல எனக்கு லக் இல்லையா, ஹார்ட் ஒர்க் இல்லையா, நான் பண்ணது எல்லாமே தப்பு, என்னுடைய தவறுகள் தான் அதுக்கு காரணம்னு ஏத்துக்கிற ஒரு மனுஷன் பிக் பாஸ்லயும் அவர் சொன்ன ஒரு நாள் ஒத்துட்டு சரண்டர் ஆயிட்டு போயிட்டே இருப்பாரு. எதுக்கு சண்டை போடணும்? அவர் கேட்பேன், என்னங்க பேசிட்டு போறாங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறேன். அவங்க சண்டை போடும்போது நம்ம சண்டை போடுவோம், நமக்கு எப்ப தோணுதோ அப்ப மட்டும்தான் கேள்வி கேட்டு சண்டை போடணும். தேவையில்லாம நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது ப்ரோ, ஏன் ப்ரோ அப்படின்னு போய் காலை போட்டு படுத்துருவாங்க ஜம்முன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பியூர் ஹார்ட் இல்லை, அது பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். அவர் ஏதோ பெரிய இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், இவ்வளோ பெரிய பையன், அவர் வந்து பார்த்தா அப்படி பந்தா பண்ண அப்படிலாம் எதுவுமே இருக்காது. பக்கத்துல போனோம்னா ஆ உட்காருங்க அப்புறம் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா அந்த அந்த லோக்கல் ஸ்டாங் நம்மளே ஒரு அப்படியே ஷோல்டர்ல போட்டுக்கிட்டு அந்த இறுக்கம் கொடுத்துரு வந்து. ஸோ ஒரு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் பிக் பாஸ்க்கு அப்புறம் இங்கே நான் பார்த்து பேசினேன். பட் அதே சிரிச்ச முகம். இடையில ஒரு படத்துக்கு கூப்பிட்டுருந்தாரு, என்னால் போக முடியல. இந்த படத்துக்கு அவர் கூப்பிடல, நான் வரணும்னு சொல்லிட்டு அதுல நான் வரேன்னு சொல்லாது, நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க உங்க முன்னாடி ஒரு ட்ரைலர் பார்க்கறதுக்கு.
எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம படத்துல நிறைய பேர் தெரியும், அதனால நிறைய ஓகே எல்லாமே கவர் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். அண்ட் அவங்க அவங்களுக்கும் பெரிய thank. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துற விஷயம். ஆடியோ வந்து ஆஹ், பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ ஹோல் டெக்னீஷியனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ டிசம்பர் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாரும் தியேட்டரில் வந்து பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ், ஒரு நல்ல திரைப்படத்தை கொண்டாடக்கூடிய ஆஹ், அத்தனை ஆஹ், பத்திரிகையாளர்களும் நிறைய படங்கள், இந்த சின்ன சின்ன படங்கள் இந்த வருஷம் டாடா குட் நைட் நிறைய படங்கள் வந்து ஓடி இருக்கு. ஸோ இந்த சின்ன படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது ஒரு பெரிய படம் ஆக மாறி ஒரு வெற்றி விழால திருப்பி எல்லாரையும் ஆஹ், நம்ம மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா தமிழ் படம் பண்றதுக்கான ப்ரொடியூசர் வந்திருக்காரு. உங்களுக்கும் பெரிய இந்த படம் ஒரு ஓப்பனிங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கட்டும். உங்களுக்கும் ஒரு ரூட்டை போட்டீங்க, அடுத்து என்ன படம் பண்ணணும்னு. ஸோ உங்க ரூட்டு அதோட பயணிக்கட்டும். நன்றிங்க.
Thank you
அஹ் நல்லா என்கேஜிங்காக பண்ணீங்க.
thank you Anna, thank you so much, thank you thank you thank you.
ரொம்ப சந்தோஷம்மா. கேள்வி இல்லைம்மா? எதுவும் கேள்வி எது இருக்காம்மா?
என்னண்ணா? ஆ, கேள்வி எதுவும் இல்லைண்ணா.
இல்லைங்க, அவர் கேட்டாரு, இவர் கேட்டாரு, இவர் கேட்டாருன்னு கரெக்டாக
சரி, நான் அவர் வந்து கேக்குறாரு, இப்போ பிக் பாஸ் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
டைம் கிடைக்கும் போது பார்க்குறேன், கட்டாயம் பார்க்குறேன், டைம் கிடைக்கும்.
டைம் கிடைக்கும் போது பாக்குறீங்க உங்க.
ஆமாம், எல்லா சீசன் செவன் இது ஃபினால ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றியாளராக வந்து இந்த இருக்கிற ஆள்களை யாராவது ஒருத்தர் தேடி வரப்போறாங்க.
ஆ
ஸோ யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களை ஓட் பண்ணுங்க. அஹ் சண்டையெல்லாம் அவங்க போட்டுப்பாங்க, நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. தங்கச்சி பார்த்தாங்க சிரிப்பு, அண்ணா ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. பிக் பாஸ் நான்.
ஓகே அண்ணா, thank you thank.